Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் இப்போ வந்து ஆந்திராவுக்கு வந்து கிளம்பியிருக்காரு. ஏர்போர்ட்டில் அவர்கிட்ட வந்து செய்தியாளர்கள்லாம் வந்து சந்திச்சு வந்து சில கேள்விகள்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் பதில் வச்சிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஷூட்டிங்காக போகிறீங்களா சார் அப்படிங்கும்போது, ஆமாம் இப்போ என்னோட வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்காக போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அடுத்தது lal salaam படம் எப்படி சார் வந்திருக்கும் போது சூப்பராக வந்திருக்கு, வெயிட் பண்ணி பாருங்கள் தேட்டரில் அப்படின்ற மாதிரி சொன்னார். அடுத்தது அந்த இடத்துல கேட்குறாங்க, இந்த மாதிரி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து ஆடியோ லான்ச்சில் வந்து எங்கள் அப்பா வந்து சங்கி கிடையாது, அவர் வந்து எல்லா மதத்துக்கும் சார்ந்தவர், அவர் அவர் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து அந்த மாதிரி சங்கின்னு சொல்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி உங்கள் மகள் வந்து பேசினது இந்த lal salaam படத்தோடைய அந்த ப்ரொமோஷனுக்காக தான் அவங்க அந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னவே ரஜினி சார் அந்த இடத்துல அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் பொண்ணு வந்து சங்கி என்பது ஒரு கெட்ட வார்த்தைன்றது எங்கேயுமே அவங்க யூஸ் பண்ணவே இல்லை. அவங்க வந்து சொன்னது பற்றினாக்கா, எங்கள் அப்பாவுக்கு அந்த மாதிரி சொல்லாதீங்க, எங்கள் அப்பா வந்து அந்த மாதிரி முத்திரை குத்தாதீங்க, அவர் வந்து சங்கின்னு சொல்லாதீங்க, அப்படி சொன்னால் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துனாங்க. அவங்க வந்து சங்கினா ஒரு கெட்ட வார்த்தைனா எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகும்போது மீண்டும் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க, இல்லை சார் இப்போ அவங்க அந்த மாதிரி சொன்னதுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னும் போது, இல்லை நம்ம வந்து அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே எல்லா மத நல்லிணக்கத்தை உட்பட எல்லாமே வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து அந்த மாதிரி ஒரு சங்கியாக இருந்தால் எப்படி அந்த படத்தில் நடிக்க முடியுன்றதான் அவங்களுடைய ஆதங்கம் அது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு கிளம்புறாரு. கடைசியாக ஒரு இடத்துல வந்து என்ன கேட்குறாங்கன்னா, lal salaam படத்தோட கதையை கொஞ்சம் சொல்ல முடியுமா சார் அப்படின்னும் போது அவருக்கே உரிதான அந்த பாணியில சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டார் ரஜினி சார். ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் வைரலாக போயிருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ இப்போ ஆந்திராவுக்கு போயிடுவார், இப்போ போனாக்கா வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்கில் அவர் கலந்து போறாரு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ அவர் பேசுனதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு உடன்பாடு இருக்கு? ஸோ செய்தியாளருக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் வந்து அவர்கிட்ட வந்து கேட்கறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.